இவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ஒரு தங்கச்சி கல்யாணம் நடக்குது, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியலையே.
எவ்வளோ அழகா இருக்கா இந்த ட்ரெஸ்ஸில்.
என்ன இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலரில் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோம்?
ஆமா காவியா, எனக்கும் தெரியல. நீங்க இன்னைக்கு இந்த கலர் Dress போடுவீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் யதார்த்தமா போட்டுட்டு வந்தேன். கடைசியில பார்த்தா அதுல நம்ம ரெண்டு பேருக்குமே மேட்ச் ஆயிடுச்சு.
உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப நல்லா இருக்கு.
உங்களுக்கும் தான் இந்த Dress நல்லா இருக்கு.
அண்ணி கூடவே வருவீங்கன்னு பார்த்தேன்.
அண்ணி கூட வந்தா இப்படிலாம் என்கிட்ட உன்னால பேச முடியுமா?
என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்லை, ஒரு வேலை இருந்தது, அதனால தான் நான் தனியாக பைக்கில் வந்துட்டேன்.
இதுவும் நல்லதுக்கு தான். அப்போ தான் நான் உங்ககிட்ட பேச முடியுது. வாங்க உள்ளே போகலாம்.
சரி வாங்க, நம்ம சேர்ந்தே போகலாம்.
கைகள் தொடாமல் கண்களால் நெஞ்சை பந்தாடினாய், ரத்தம் வராமல் பார்வையால் என்னை துண்டாடினாய்.
மலரே ஒரு வார்த்தை பேசு, இப்படிக்கு பூங்காற்றே.
என்ன சூர்யா, உங்களுக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு இவ்வளோ பேர் இருக்காங்க?
கமலி, இதெல்லாம் கம்மி, இன்னும் நிறைய பேர் இருக்காங்கம்மா.
ஆ, இது கம்மியா?
சரி, உன் ஃப்ரெண்டு ரேகா எங்க?
நானும் அவளைத்தான் தேடிட்டு இருக்கேன். கூடவே நிப்பான்னு தான் சொன்னான். எங்கே ஆளையே காணோம். என்ன சூர்யா, என் மருமகன் என்ன சொல்கிறா?
இத்தனை நாள் எதுக்கு என்னை அங்கே விட்டு வச்சிருந்தீங்கன்னு கேட்குறாம்மா.
அத்தை, நான் அப்படியெல்லாம் கேட்கல அத்தை. ஏன் பயப்படுற? நீ கேட்டிருந்தாலும் தப்பு இல்லை. ஆனால் நீ கேட்டிருக்க மாட்டேன்றது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். முகத்தை நார்மலாக வை. அங்கே ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுக்கிறாங்க பாரு.
கையில் என்னதம்மா?
இதுவாடா என் மருமகளுக்காக நான் வாங்கிட்டு வர்ற கிஃப்ட்டு.
என்னம்மா சொல்லவே இல்லை?
இது ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தேன்டா, உனக்குன்னு வர்ற பொண்டாட்டிக்காக. பிடிச்சிருக்கா கமலி? பிடிச்சிருக்கத்த. போட்டு விடு சூர்யா என் மருமகளுக்கு.
Thanks அத்தை. Thanks எல்லாம் வேண்டாம்.
அப்புறம் என்னம்மா வேணும்?
சூர்யா, நீ யாருன்னு எனக்கு தெரியும் சூர்யா. உங்கள் அப்பாவை விட 2 மடங்கு வேகத்தில் போயிட்டுருக்க.
நான் அப்படி ஒன்றும் எதுவும் கேட்கலம்மா.
சரிடா. கமலி, உன் ஃப்ரெண்டு எங்கம்மா? கூடவே ஒரு பொண்ணு இருந்தாளே. ஆமாங்க அத்தை, கூடவே இருப்பேன்னு தான் சொன்னான். அவள் எங்கேயாவது போயிருக்கிறாளா என்னன்னு தெரியல அத்தை. சரி, நான் பார்த்து அவளை அனுப்புகிறேன். ம் சரிங்க அத்தை. என்ன ஆச்சு?
நான் மட்டும்தான் உன் மேலே பாசமாக இருப்பேன்னு பார்த்தா எங்கள் அம்மா என்னை விட உன் மேலே பாசம் அதிகமாக காட்டுறாங்க.
அதில் நீங்கள் சந்தோஷம் தானேங்க படணும், ஏன் கஷ்டப்படுறீங்க?
அதுக்கு என்ன டேமேஜ் ஆக்குறாங்க கமலி.
அம்மா தானே.
அதான் சும்மா இருக்கேன்.
அண்ணி, இப்போ பார்த்தீங்களா? வைரத்திலே ஆரம் போல இருக்கு, ஜொலிக்குதே அவ கழுத்துல. இவளுக்கு இப்படி ஒரு சம்பந்தமா? பாத்தியா பிரீத்தி, வைரமா? நமக்கு வைரத்தில் ஒரு மூக்குத்தி கூட இல்லை, இவளுக்கு வைரத்திலேயே ஆரம். ஆரம் என்னம்மா ஆரம், ஒட்டியானமே செஞ்சு போட்டாலும் ஆச்சரியம் இல்லை. அவ்வளோ பெரிய பணக்கார வீட்டில் போய் இவன் மருமகளாக போகிறா. ஆமாம் மாலதி, நமக்கெல்லாம் என்னதான் குறைச்சல் இருக்குன்னே தெரியல, இவளுக்கு மட்டும் இப்படி ஒரு மாப்பிள்ளை.
ரேகா, நல்லா சாப்பிடுமா.
சரிங்க ப்ரோ. என்ன ரேகா கிட்ட மட்டும் நல்லா பேசுகிறாரு, எங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு.
யாரு கமலி இவங்க? என் பக்கத்தில் வந்து இப்படி வந்து உட்காந்துருக்காங்க?
என்ன கமலி, உன்னோட வருங்கால ஹஸ்பண்டுக்கு எங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டியா? சூர்யா, இது பிரீத்தி, இது மாலதி, என்னோட கசின்ஸ். சின்ன வயசுலேருந்தே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். அன்னைக்கு கூட உங்ககிட்ட நான் ஃபோனில் சொன்னேன்ல, அவங்க தான் இவங்க.
ஓ, இவங்க தானா? சரி கமலி சாப்பிடு. ரேகா நீயும் சாப்பிடுமா.
கமலியோட சொந்தக்காரங்கன்னு சொல்லியும் எங்களை திரும்பி ஹாய்னு கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இதுக்கு மேலே இருந்தால் இதை விட அசிங்கம் வேற எதுவும் இல்லை. எந்திரிச்சு வா பிரீத்தி. என்ன சாப்பிடாமலே எந்திரிச்சு போயிட்டாங்க.
கடவுளே, இந்த கல்யாணம் எப்படியாவது நின்றுடக்கூடாதா? அந்த சூர்யாவை நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? இந்த மாதிரி நடந்துச்சுன்னா காலம் முழுக்க உனக்கு கடமையோடு நன்றியோடு இருப்பேன் கடவுளே.
ஹேய் பொண்டாட்டி, என்னடி இன்னைக்கு தாறுமாறா அழகா இருக்க? இப்படியெல்லாம் நீ இருந்தினா என்னால் எப்படி என்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் சொல்லு பாப்போம். நாளைக்கு வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது போல இருக்கே.
சூர்யா, சத்தமாக பேசாதீங்க. பக்கத்தில் ரேகா இருக்கா. என்னை பற்றி என்ன நினைப்பா?
அடி போடி, நான் என் ஃபீலிங்ஸை கொட்டிட்டு இருக்கேன். யார் என்ன நினைச்சா எனக்கு என்ன? என் பொண்டாட்டியோட அழகை நான் ரசிக்கிறேன். எப்படா பொழுது விடியும், கல்யாணம் முடிஞ்சு உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம்னு இருக்குது. கமலி, வெக்கப்படாத. ஏற்கனவே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சூர்யா, கமலி, நீங்கள் ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க. காலையில் முகூர்த்தத்துக்கு நேரமே எந்திரிக்கணும்.
சரிங்க அத்தை, வரேன் சூர்யா.
நீயும் போய் ரூமில் போய் ரெஸ்ட் எடு சூர்யா.
கமலி, என்னை நீ ரொம்ப படுத்துறடி. தூங்க விடாம இம்சை பண்ற. இப்படி என்னை தனியாக பேச விட்டுட்டாளே. கமலி, இன்னைக்கு ஒரு நைட்டு நான் எப்படியாவது கடந்துட்டேன்னா நாளைக்கு நைட்டு உன்னோட கண்ட்ரோல் ஃபுல்லாக என் கையில். உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு. கண்டுக்காத மாதிரியே இருக்கியா நீ? நாளைக்கு நடக்க போகிறத பாரு நீ. என்ன சூர்யா, சீக்கிரமா கிளம்பி ரெடியா இருக்க போல? ஏன்பா? உங்க அம்மா என்னன்னா அங்க என் புள்ளைய போய் கிளப்புங்க, புள்ளைய போய் கிளப்புங்கன்னு இப்பதான் என்னமோ நீ பச்சை குழந்தை மாதிரி என்னை துரத்தி துரத்தி விடுறாடா. அம்மா எங்கப்பா? என்னை முன்ன அனுப்பியிருக்கால, பின்னாடியே அவ வந்துருவா பாரு. சொல்லி வாயை மூடல, பின்னாடியே வந்துட்டா பாத்தியா? அம்மா, என்னப்பா என்ன ஆச்சு? அம்மா பேசாம அமைதியா நிக்கிறாங்க. பிரபாவதி, ஏய் பிரபாவதி.
ஆ ஆ என்னங்க?
என்ன பேய் இறஞ்ச மாதிரி எதுவுமே பேசாம அப்படியே உன் பிள்ளைய வச்ச கண்ணு வாங்காம பாக்குற?
உங்கள் வாயில் நல்ல வார்த்தையே வராதா? பேய் இறஞ்ச மாதிரின்ட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. இது கனவா இல்லை நினைவான்னு பார்க்குறேன். என் பிள்ளையோட கல்யாணம் பார்க்க முடியாதுன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் அதை இப்போ நான் பார்க்க போகிறேன்ற சந்தோஷமாக இருக்கேன் நான்.
சரி, இங்க உன் பையன் ரெடியா இருக்கா, அங்க போய் கமலிய போய் பாரு போ.
சரிங்க, இதோ நான் போய் பார்த்துட்டு வரேன்.
உங்க அம்மா அப்படியே மெய் மறந்து போயிட்டாங்க போல.
இந்த சாரியில் மட்டும் சூர்யா என்னை பார்த்தாருன்னா என்ன ரியாக்ட் பண்ணுவார்? அண்ணி, இந்த சாரி தானே அண்ணன் சூஸ் பண்ணி கொடுத்தது? சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக எங்கள் அண்ணன் உங்களை பார்த்து சொக்கி நிற்க போகிறாரு, அதுக்கு நான் கேரண்டி. காவ்யா, உன்னோட ட்ரெஸ்ஸு கூட சூப்பராக இருக்கு. இது சாரி தானே? நீங்கள் அன்னைக்கு சாரி தானே எடுத்தீங்க? ஆமாம் அண்ணி, சாரி தான் இப்படி மாற்றி ஆஃப் சாரி மாதிரி கட்டியிருக்கேன். சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கு காவியா, உண்மையாகவே.
நேரமாச்சுமா, பொண்ணை சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
இதோ நான் போகிறேன் ஐயரே. சம்மந்திம்மா நில்லுங்க, காவியா அங்கே தான் இருக்கா, கூட்டிட்டு வரதா போயிருக்கா. சரிங்க.
ஐயோ, என்ன இவ நேத்தை விட இன்னைக்கு இன்னும் தாறுமாறா இருக்காளே. கடவுளே, என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற.
என்ன அண்ணி, நான் சொன்னது சரியா போச்சுல்ல? அண்ணன் உங்களை வச்ச கண்ணு வாங்காம பார்க்குறாரு பாருங்க. சூர்யா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் இப்படி என்னை வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்கீங்க? எல்லாரும் உங்களை பார்த்து தான் சிரிச்சிட்டு இருக்காங்க.
யார் சிரிச்சா எனக்கு என்ன? என் பொண்டாட்டிய நான் பார்க்குறேன், அதுல யாருக்கு என்ன பிரச்சனை? காவ்யா, சான்ஸே இல்லை, இந்த ட்ரெஸ்ஸில் சூப்பராக இருக்கீங்க.
Thank you Akash. ஆனால் நீங்கள் தான் இதை சூஸ் பண்ணி கொடுத்தீங்க. அப்படி பார்த்தா நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும்.
நான் சாரி தானே சூஸ் பண்ணி கொடுத்தேன்.
அதை தான் இப்படி மாற்றி நான் கட்டியிருக்கேன் ஆகாஷ். ரொம்ப thanks நீங்கள் அன்னைக்கு செலக்ட் பண்ணி கொடுத்ததுக்கு.
இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி thanks சொல்லிட்டே இருந்தா இன்னைக்கு நாள் முடிஞ்சிரும்.
என்ன என்ன சொன்னீங்க? ஒன்றும் கேட்கல எனக்கு சரியா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, இந்த மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம எப்படி பேசுறது?
நம்ம எதுக்கு பேசணும்?
என்ன காவியா இப்படி கேட்டுட்டீங்க? ஒரு ஃப்ரெண்டா, அதுவும் இல்லாம என் தங்கச்சி உங்க வீட்டில் தான் இருக்க போறா. ஏதாவது ஒரு அவசர தேவைன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்ல?
அதுக்கு தான் சூர்யா அண்ணன் நம்பர் இருக்கு, அம்மா நம்பர் இருக்கு, அதுவும் இல்லாமல் வீட்டில் லேண்ட்லைன் நம்பர்ஸ் இருக்கு. அப்புறம் எதுக்கு என்னோட நம்பர் உங்களுக்கு?
அப்போ நம்பர் தரமாட்டேன். இப்போ பாரு நீ ஏன் இப்படி வருவேன்ட்டு.
ஐயோ, ரொம்ப வெறுப்பேத்துறோமோ?
பிரீத்தி.
சொல்லுங்க மாமா. என்ன மாமாவா? இவ எங்கேருந்து முளைச்சா திடீர்னு மாமான்னு சொல்லி? நான் ஏதோ சொந்தக்கார பொண்ணு நினச்சிட்டு இருந்தேன், மாமான்னு இவ்வளோ உரிமையாக கூப்பிட்றா?
பிரீத்தி, அங்கே என்ன பண்ற? இங்கே வா, வந்து மாமா பக்கத்துல நில்லு.
ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துச்சா? இருக்கட்டும் இருக்கட்டும். இவர் யார்கிட்ட பேசுனா என்ன? இவரை யார் மாமான்னு கூப்பிட்டா எனக்கு என்ன? ஏன் எனக்கு இப்படியெல்லாம் ஆகுது? ஐயோ கடவுளே! அது சரி சூர்யா, தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அந்த தட்டையே பார்த்துக்கிட்டே இருந்தீங்களே, ஏன் தாலி போகிற பக்கமெல்லாம் பார்த்துட்டே இருக்கீங்க? எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு?
போ கமலி, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். இப்போ எல்லாம் நீ வர வர என்னை ரொம்ப கிண்டல் பண்ற. என்னவோ எனக்கு மட்டும்தான் ஆசை இருக்க மாதிரி, உனக்கு அப்போ ஆசையே இல்லைல்ல? கள்ளி, இவ்வளோ ஆசை இருக்குதுல்ல, அப்புறம் என்ன ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிற?
நம்ம மாப்பிள்ளை பொண்ணு சந்தோஷமாக பார்த்து பாருங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போதான் மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது.
அது உனக்கு இப்போ தான் தோணுதா பாரதி? எனக்கு அவரை பார்த்ததுலேருந்தே தோணுது.
ஏய் கமலி, கிள்ளாதடி, வலிக்குது. நீ இப்படியே பண்ணிட்டே இருந்த நைட்டு ஒன்று கடிச்சு வச்சிருவேன்.
கடிப்பீங்க கடிப்பீங்க, அதுக்கு முன்னாடி நான் உங்களை கடிச்சு வைக்கிறேனா இல்லையான்னு பாருங்க.
ஐயையோ, நீ செஞ்சாலும் செய்வடி கொடுமைக்காரி.
இந்த சூர்யா இனிமே எனக்கு இல்லை, அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. அட்லீஸ்ட் ஆகாஷையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழுற வழியை பார்ப்போம். ஐயோ, என்ன இந்த காவியா என் மாமாவை எப்படி பார்க்குறா? விட்டா அடுத்தது இவ அவரை கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவா போல. நான் காலம்புள்ள ஒண்டிக்கட்டையாக தான் நிற்கணும் போல இருக்கே. கூடாது, இது நடக்கவே கூடாது. என்ன நடந்தாலும் நான் தான் ஆகாஷ் மாமாவை கல்யாணம் பண்ணிப்பேன். மாமா, மாமா.
என்ன பிரீத்தி?
வாங்க போலாம் மாமா. வாங்க மாமா போலாம். இவ யாரு எனக்கு போட்டியா வர்றதுக்கு?
என்ன காவியா?
உங்ககிட்ட நான் இப்பவே ஒரு விஷயம் பேசியே ஆகணும். உடனே வாங்க. என் மாமா கையை விடுங்க. சத்தம் வரக்கூடாது. அது அந்த பயம் இருக்கணும். இப்போ நீங்களா வரீங்களா இல்லையா?
ஆ வரேன் வரேன். காவியா, என்ன பண்றீங்க? இப்ப எதுக்கு கதவு சாத்துனீங்க?
ஆகாஷ் ப்ளீஸ், ஃபஸ்ட்டு இந்த நீங்கள் வாங்க போங்கன்னு கூப்பிட்றத நிறுத்துங்க. என்ன காவியா நீ வா போன்னு சொல்லுங்க, புரியுதா?
சரி, இப்ப எதுக்கு கதவை சாத்துன? வெளியில யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி? கேவலமா பேச மாட்டாங்களா?
யார் என்ன பேசுனா எனக்கு என்ன? அதை பற்றியெல்லாம் எனக்கு எந்த கவலையுமே இல்லை. நான் இப்போவே உங்ககிட்ட பேசியே ஆகணும்.
சரி சொல்லு, அப்படி என்ன அவசரமான விஷயம்? தள்ளி நில்லு காவியா.
விடமாட்டேன்.
காவியா ப்ளீஸ் காவியா, என்ன பண்றேன்னு சொல்லு.
இன்னும் உங்களுக்கு புரியலையா ஆகாஷ்? இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? எந்த ஒரு பொண்ணாவது சம்பந்தமே இல்லாமல் ஒரு ஆம்பளை போய் கட்டி பிடிப்பாங்களா?
அதுதான் எனக்கு புரியல, எதுக்காக நீ இப்படி என்கிட்ட நடந்துக்கிற? ஏய் ஏய், இப்ப எதுக்கு தள்ளி விடுற?
இன்னமும் நீங்கள் நடிக்கிறீங்களா ஆகாஷ்? சரி, நானே சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நான் உங்களை லவ் பண்ணுறேன். நீங்களும் என்ன லவ் பண்ணுறீங்கன்னு நான் முழுசாக நம்புகிறேன். அந்த நம்பிக்கையில் தான் நான் உங்களை கட்டி பிடிச்சேன். இப்போ சொல்லுங்கள், என் நம்பிக்கை உண்மையா பொய்யான்னு.
இல்லை காவியா, இது சரி வராது. ஏன்னா என் தங்கச்சி உங்க வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கா. நாளைக்கு இதனால அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
அப்போ அண்ணியை பற்றி மட்டும்தான் கவலைப்படுவீங்க, என்னை பற்றி கவலைப்பட மாட்டீங்கல்ல? நான் உங்கள் மேலே வச்சிருக்க அன்பு பாசம் எல்லாம் அப்போ என்ன ஆகுது? எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
இல்லை காவியா, இதுக்கு மேலே இதை பற்றி பேச எனக்கு விருப்பம் இல்லை. நான் கிளம்புறேன்.
ஐயோ அம்மா. ஹலோ அம்மா, சொல்லுங்க.
காவியா, எங்கே இருக்க? எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பணும், உன்னைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
இல்லைம்மா, கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சா, அதான் மேலே ரூமுக்கு வந்தேன்.
சரி காவியா, சீக்கிரமாக கிளம்பி வா. அண்ணனையும் அண்ணியும் சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்ல நல்ல நேரத்தில்.
சரிங்கம்மா, நான் இப்போ வந்துடுறேன்.
நாங்கள் கார்கிட்ட வெளியே ரெடியாக இருக்கோம், வா.
இதோ இதோம்மா வந்துட்டேன்.